Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோடில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸ்ருதி ரவிக்கு கால் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ரவி ஃபோன் எடுக்காமல் ஃபோனை கட் பண்ணிட்டே இருக்கிறாரு. அப்படியே ரெஸ்டாரண்ட்டோட நம்பருக்கு கால் பண்ணுறாங்க ஸ்ருதி. ரவி அப்பவும் நான் இங்கே இல்லை, கிளம்பி போயிட்டேன்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. மீனா அவங்களோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. பக்கத்தில் இருக்க லேடிஸ் எல்லாருமே மீனாவை பார்த்து பேசுகிறாங்க. இப்போல்லாம் நீ இங்கே வரதே இல்லை அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னக்கா பண்ணுறது, வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக இவ இங்கே தானே இருக்க போறா அப்படின்னு மீனாவோட தங்கச்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், இது ஆடி மாதம் இல்லை அப்படின்னு அங்கே இருக்கிற ஒரு லேடி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்காக பாவம் இப்போ புதுசாக கல்யாணம் ஆனவங்களையே பிரித்து வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. சம்பிரதாயம்னு ஒன்று இருக்குதுல்ல அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு லேடி சொல்கிறாங்க, முத்து தம்பி ரொம்ப பாவம், மீனா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கடை காரில் கூட்டிட்டு போயிட போறாரு மீனா வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு நிறைய வேலை இருக்கு, அப்பெல்லாம் வரமாட்டாரு அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மீனா வீட்டுக்குள்ளே போனதும் அவங்க தம்பிகிட்ட இப்பெல்லாம் நல்லா படிக்கிறியாடா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. படிக்கிறேன்க்கா அப்படின்னு மீனாவோட தம்பி சொல்லிட்டு இருக்கிறாங்க. மீனா அம்மா, மீனாவோட மாமியார் நைட்டு 1 மணிக்கு கால் பண்ணி ஆடிக்கு அழைக்கிறத பற்றி சொன்னதை பற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுதாம்மா காலையிலேருந்து என்கிட்டக்க நிறையா வேலை வாங்கிட்டே இருந்தாங்கம்மா, எனக்கும் எந்த காரணமே புரியலை, நீ வந்ததுக்கு அப்புறம் தாம்மா எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நீ என்ன அந்த வீட்டுக்கு வேலை பார்க்க மட்டும்தான் போயிருக்கிறியா அப்படின்னு மீனாவோட தங்கச்சி கேட்குறாங்க. அந்த வீட்டில் தான் இன்னொரு மருமக இருக்கிறாளே, அவள் வேலை பார்க்க மாட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. ரோகிணி பார்லர் போயிட்டு கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்களா, அதனால அத்தை உங்களை ஒரு வேலை கூட சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கும் சேர்த்து நீ தான் சமைச்சு கொடுப்பையாக்கா அப்படின்னு கேட்குறாங்க மீனாவோட தங்கச்சி. வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. காலையில் அவங்க லேட்டாக தான் எந்திரிச்சு வருவாங்க, அது போக இந்த பூரி தோசை இந்த மாதிரி எண்ணெயில் செஞ்சதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்குன்னு அவங்களுக்கு பாலும் தேனில் தான் செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு மீனாவோட தங்கச்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க. பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனாவோட அம்மா. ஓ, அம்மா இல்லாத பொண்ணு வேற அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணை பார்த்தெல்லாம் நீ இறக்கப்படாதம்மா, அக்காவை பார்த்து பரிதாப கல்யாணம் தானே கேட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க மீனாவோட தங்கச்சி. எது எப்படியோ மாப்பிள்ளை உனக்கு சப்போர்ட்டா இருக்கிறாருல, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்றாங்க மீனாவோட அம்மா. இதுக்கிடையில ஸ்ருதி இப்போ ரவியை பார்க்கறதுக்காக அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கே வந்துடுறாங்க. ஸ்ருதி வரதை பார்த்த உடனே அங்க இருக்கிற ஒரு பேரர்கிட்ட ரவி சொல்லி வச்சிடுறாரு, நான் வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸ்ருதி வந்ததும் ரவியை பத்தி விசாரிக்கிறாங்க. அவர் கிளம்பி ஏற்கனவே போயிட்டாரு வீட்டுக்கு அப்படின்னு சொல்றாரு அவரு. உள்ளேயே எதுக்காக கிளம்பி போனாரு அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு எமர்ஜென்சி போல, அதனாலதான் வீட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு அவரு. ஸ்ருதி வேகமா இப்போ ரவியோட செல்லுக்கு கால் பண்றாங்க. பார்த்தா ரவியோட மொபைல் அங்கதான் ரிங் ஆயிட்டு இருக்கு. போனை வச்சுட்டு போயிட்டாரு, இப்போ இது மட்டும் தனியா போகுமா அப்படின்னு கேக்குறாங்க ஸ்ருதி. நான் கொண்டு போய் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு அந்த பேரர் சொல்றாரு. உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், நானே போய் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. ஸ்ருதி அந்த போனை எடுத்துட்டு போறாங்க. பின்னாடியே ரவியுமே போய் ஸ்ருதி அப்படின்னு கூப்பிடுறாரு. ஸ்ருதி காதுல வாங்காம ரவியோட போனை கையோட எடுத்துட்டு போயிடுறாங்க. அடுத்ததா முத்து வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. முத்து இப்போ வீட்டுக்கு வராரு நைட்ல. நம்மள ஹால்லே படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. என்ன சாப்பாடு இருக்கு அப்படின்னு பாக்குறாரு. பார்த்தா அங்க உப்புமா செஞ்சு வச்சிருக்கிறாங்க. என்னப்பா ஹால்லே படுத்து தூங்கிட்டேன் அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்கிறாரு. வருவன் தாண்டா நான் இங்க படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. சரி சாப்பிடு போய் அப்படின்னு சொல்றாரு. என்னப்பா சாப்பாடு அது, உப்புமால களி கிண்டி வச்சிருக்கிறாங்க, நல்லாவே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. மீனா வரதுக்கு முன்னாடி இந்த சாப்பாடு தானே நீ சாப்பிட்டுட்டு இருந்த அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை.
இன்னும் ஒரு மாசத்துக்கு நீ இப்படி தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாரு. பிடிக்காம சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் ஏதாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. ரோகிணி இப்போ தண்ணி எடுக்கிறதுக்காக ரூம்ல இருந்து வெளியில வராங்க. முத்து அண்ணாமலைட்ட இந்த பொண்ணு ஆடிக்கு போலையாப்பா அப்படின்னு கேக்குறாரு. நீ தானப்பா சொன்ன புதுசா கல்யாணமானவங்க இப்போ ஒன்று சேர்ந்தா குழந்தை வெயில் காலத்துல பிறக்கும்னு அப்படின்னு சொல்றாரு. விஜயாட்ட முத்து கேக்குறாரு, ஒரு மருமகளை மட்டும் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு இந்த பொண்ணெல்லாம் வீட்டுக்கு போகாதா அப்படின்னு கேக்குறாரு. மனோஜ் சொல்றாரு, அவங்க அப்பா வீடு மலேசியால இருக்குது, அங்கே அவ போக முடியும் அப்படின்னு கேக்குறாரு. மலேசியாக்கெல்லாம் போக வேணாம், இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு ஒரு வீட்டில் இருந்திருக்கும்ல, அங்கே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. எதுக்கு உங்களை பிரிச்சு வைக்கணும்னு நினைக்கிறேன் நீ அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. ஒரு மருமகளை மட்டும் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டீங்க, ஆனால் இந்த மருமகளை மட்டும் டீலில் விட்டுருவீங்களா நீங்கள்? இந்த மருமக மேலே உங்களுக்கு அக்கறையே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு முத்து. யாரு சொன்னாங்க அக்கறை இல்லைன்னு அப்படின்னு கோபப்படுறாங்க விஜயா. மனோஜ்கிட்ட சொல்றாங்க, நீ போய் உன்னோட ரூம்ல தூங்கு, ரோகிணி ஏன் கூட படுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பா எங்க தூங்குவாரு அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. அவர் ஹாலில் படுத்துக்குவாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. ரோகிணி இப்போ விஜயாவோட ரூம்ல தூங்குறதுக்காக போயிடுறாங்க. அடுத்ததா முத்து இப்போ ரூமுக்கு போறாரு. அவருக்கு அங்க தூக்கமே வர மாட்டேங்குது. மீனா பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறாரு. மொட்டை மாடியில போய் படுக்கலாம் அப்படின்னு போறாரு. அங்க பார்த்தா ரவியுமே வராரு. ரவிட்ட முத்து கேட்குறாரு, என்னடா ஃபோன் பேசலான்னு வந்தையா, ரூம்ல சிக்னல் கிடைக்கலையா அப்படின்னு கேட்குறாரு. கிடைச்ச சிக்னல் தான் நான் விட்டுட்டேனே அப்படின்னு சொல்றாரு ரவி. என்ன சொல்றேன் எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஃபோனை ரெஸ்டாரண்ட்லேயே விட்டுட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்றாரு ரவி. சாப்பிட்டையா, அந்த உப்புமா பார்த்தையா, களி மாதிரி கிண்டி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. நல்ல வேளை நான் வரப்பே ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ரவி சொல்லிட்டு இருக்கிறாரு. தெரிஞ்சா உன்னைய சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லியிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. என்னன்னே தெரில, ரூம்ல இருந்தா தனியா இருக்கிற மாதிரி இருக்கு, தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்றாரு முத்து. மீனா இருந்தானா ஏதாவது பேசிட்டே இருப்பா, வயிறு நிறைய சாப்பாடு போட்டிருப்பா, நான் பாட்டுக்கு படுத்து தூங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. அப்பாடா நம்ம கூட சண்டை போட ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கிறப்ப சந்தோஷமா தான் இருக்கு, இருந்தாலுமே ஒரு ஆள் இல்லாதது கவலையா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு முத்து. கூடவே ஒருத்தர் இருந்துட்டு திடீர்னு இல்லைன்னது ஒரு மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. அது வேற ஒன்றும் இல்லை, அண்ணி உன் கூட இல்லைல்ல, அதனால தான் உனக்கு தனியாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாரு ரவி. மீனா இருந்தாலும் பிரச்சனை இல்லைனாலும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. இல்லைனாலும் பிரச்சனைன்னு சொல்றியா அப்படின்னு கேட்குறாரு ரவி. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலராக இந்த சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.